Thodarnthu karppom channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முதுகலை ஆசிரியர் நிரப்புவதற்கான எழுத்துத் தேர்வுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகை செய்தி வெளிவந்திருக்கு. இந்த பத்திரிகை செய்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்வுக்கு தயாராகிற தேர்வுகளுக்கு மிக்க மகிழ்ச்சியான செய்தின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிஆர்பியில் ஒரு தேர்வு வருடாந்திர கால அட்டவணையில் அறிவித்து அதுக்கான தேர்வு நடத்தி அதில் நம்ம பணியிடம் பெறுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னே சொல்லலாம். டிஎன்பிஎஸ்சியை போல் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தேர்வு அந்த அட்டவணைப்படி பார்த்திங்க அப்படின்னா அந்த அட்டவணையில் இருக்க பெரும்பாலான தேர்வுகளை முடிச்சிடுறாங்க. ஆனால் டிஆர்பியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தேர்வு, அதாவது பத்து தேர்வுகள் அறிவிச்சாங்கன்னா அதில் ஒரு தேர்வு நடத்தி அதுக்கான பணியிடத்தை நிரப்பிட்டாவே அது பெரிய சாதனையாக தான் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நமக்கு வந்திருக்கு அப்படின்னா நாம் அதை சரியாக பயன்படுத்திக்கணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இரநூறு காலி பணியிடங்கள் இருக்குது. இதில் வந்து கூடுதலாக வந்து இன்னும் பணியிடங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நமக்கு மேலும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக தான் இருக்கணும். தேர்வுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூறு பணியிடங்கள் தானே இருக்குது, நம்ம பாடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது பணியிடம் நாற்பது முப்பது பணியிடங்கள் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்மறையான சிந்தனையை வளர்த்துக்கக்கூடாது. நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு ஒன்றா இருந்தாலும் அதை நம்ம சரியாக பயன்படுத்தினா மட்டும்தான் நம்ம தேர்வில் வெற்றி பெற்று முதுகலை ஆசிரியராக பணிபுரிய முடியும். நமக்கு இன்னும் வந்து கூடுதல் பணியிடங்கள் இன்னும் வந்து இருநூறோ முந்நூறோ அதிகரித்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை ஒரு வாய்ப்பாக தான் எடுத்துக்கணுமே தவிர நம்ம வந்து எதிர்மறையாக வந்து இன்னும் எவ்வளோ அதிகரிச்சிட போகுது, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ற எண்ணங்களே உங்களுக்கு வரக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா நம்ம தேர்வில் தேர்ச்சி பெற முடியாது. இப்போ நமக்கு இந்த பேப்பர் செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரசு மேல்நிலைப்பள்ளி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களில் ஐம்பது சதவீத இடங்கள் பதவி உயர்வு மூலமாகவும், ஐம்பது சதவீத இடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் போட்டித் தேர்வு மூலமாகவும் நேரடி நியமன முறையில் நிரப்பப்படுகின்றன. அந்த வகையில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியில் இருநூறு காலி பணியிடங்கள் இந்த ஆண்டு நிரப்பப்படும். அதற்கான அறிவிப்பு மே மாதம் வெளியிடப்பட்டு ஆகஸ்டில் போட்டித் தேர்வு நடத்தப்படும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான டிஆர்பி வருடாந்திர தேர்வு அட்டவணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசு மேல்நிலைப்பள்ளி பள்ளி பள்ளிகளில் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நிலவரப்படி காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் விவரங்கள் கோரியுள்ளது. இது தொடர்பாக பள்ளிக்கல்வி இயக்குநர் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியுள்ளது. அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நிலவரப்படி முதுகலை பட்டதாரி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குநர் கிரேடு ஒன், கணினி இயக்குநர் கிரேடு ஒன் பணிகளில் நிரப்ப தகுந்த காலி விவரங்களை பாடவாரியாக தயார் செய்து மே பத்தாம் தேதிக்குள் மின்னஞ்சல் மூலம் அனுப்பணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஏற்கனவே சர்ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு உபரி பணியிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைக்கப்பட்ட பணியிடத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்றத தான் சொல்லியிருக்காங்க. இதை தான் வந்து பத்திரிகை செய்தியில் கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்கள் விவரங்கள் சேகரிக்கிறதால இந்த ஆண்டில் ஓய்வு பெற, அதாவது மே மாதத்தில் ஓய்வு பெறுறவங்களையும் சேர்த்து காலி பணியிடங்கள் இங்கே சேகரிச்சுக்குவாங்க. அதன் மூலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூடுதலான பணியிடம் நிரப்பப்படும் அப்படின்றத தான் பத்திரிகை செய்தியாக கொடுத்துருக்காங்க. நமக்கு தேர்வு எ எப்போ வேணாலும் வரட்டும், நம்ம அதுக்கு தயாராக இருக்கணும். அப்போ தான் நம்ம தேர்வில் வெற்றி பெற முடியும். அதனால் தொடர்ந்து படிக்கிறவங்க படிச்சுட்டே இருங்க. நம்ம கண்டிப்பாக வந்து முதுகலை ஆசிரியராக வெற்றி பெறுவோம். நன்றி.